ரொம்ப க்ளோஸ்அப்பில் வராதீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் கொஞ்சம் லெஃப்ட்டுக்கா போ.
போலாமா?
சரி.
ஆ, போலாம்.
பிரமாதமா போயிட்டு இருக்கு, ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஏன்னா கட்சியில எல்லாரும் வந்து சில இடங்கள்ல ஏதோ உறுப்பினர் சேர்க்கை ரொம்ப சாதாரணம் போயிட்டு இருக்க மாதிரி சில தகவல்கள் சொல்றாங்க. அப்படி இல்லை, இவங்களை வந்து சும்மா எழுதி கொடுக்குறது, இணையதளத்துல பதிவு செய்து அது மத்திய தலைமை வரைக்கும் அது போகும். அதனால சுறுசுறுப்பா ஆரோக்கியமா நடைபெற்று வருகிறது. அக்டோபர் 15 வரைக்கும் எங்களுக்கு நேரம் இருக்கிறது. அதனால அக்டோபர் 15க்குள்ள ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு உணர்வு உறுப்பினர்கள் வந்து அவங்க அந்த மாவட்டம் அந்த இலக்கம் வச்சுருக்காங்க. இந்த மாவட்டம் நம்ம சிறப்பாகவே செயலாற்றி வருகிறார். குறிப்பாக தென் சென்னை வந்து நம்ம அதிகமாக ஓட்டு வாங்கின தொகுதி என்பதால் நாங்கள் அதிக உறுப்பினர்களை சேர்ப்பதற்கு முயற்சி செய்து வருகிறோம்.
மேடம், வானதி சீனிவாசனின் பேச்சு ஆணவத்தின் உச்சம். குலத்தொழிலை பற்றி பேசும் அனைவரும் அவர்கள் குலத்தொழிலை செய்யட்டும்னு காங்கிரஸோட செயலாளர் திருச்சி வீரமணி தெரிவித்தார்.
வானதி சீனிவாசன் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஆட்சியை கொடுக்கும் பொழுது ஒரே குடும்பம் ஒரே குலம்னு கொடுத்துட்டு வந்தீங்க. ஆனா அவங்களோட தொழிலை இது குல தொழில்னு எடுத்துக்கொள்ள கூடாது. அவங்க ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற விஸ்வகர்மா திட்டம் என்பது அவர்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் அவர்களை இன்னும் மேம்படுத்துவதற்காக அவர்களை கடன் கொடுத்து அவர்களுக்கு அதில் பயிற்சி கொடுத்து அவர்களை அதிகம் அவர்கள் சம்பாதிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். இந்த தமிழகத்துல என்னன்னா ரொம்ப கவலை அளிக்கக்கூடியது, வறுமையில் இருப்பவங்க வறுமையிலே இருக்கணும். மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்தால் அது பாமர மக்களை, எளிய மக்களை உயர்த்துவதற்கு என்றால் கூட நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். அதே மாதிரி பாமர மக்கள், சாமானிய மக்கள் படிக்கின்ற கல்வியில் தான் நாங்கள் கை வைப்போம். பணக்கார பிள்ளைகள், செல்வந்தர்கள் குழந்தைகள் 3 மொழி படிக்கலாம். ஆனா பாமர மக்கள், சாமானியரின் மக்கள் 3 மொழி படிக்கக்கூடாது, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடாது. அதனாலதான் தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள சமக்ரா சிக்ஷா அபியான் என்று விரிவுபடுத்தப்படுகின்ற திட்டத்தை நாங்கள் மாட்டோம் என்று சொல்கிறார்கள். ஆக வானதி சீனிவாசன் என்ன சொல்கிறார்கள் என்றால், மத்தியில் நீங்கள் எல்லாம் செல்வந்தர்களாவதற்கு ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அதை ஏன் எல்லா மாநில, புதுச்சேரியில இந்த திட்டம் தீட்டப்பட்ட போது பல பேர் வந்து அதில் பலனடைந்தார்கள். அதுல வந்து டெய்லர் இருக்காங்க, மண்பாண்டம் தொழில் செய்பவர் இருக்காங்க, தச்சர் இருக்காங்க. ஆக இவங்க எல்லாமே மேம்பட வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனா யாரையுமே நான் உயர்த்த மாட்டேன், ஆனா நாங்க இப்படியே அரசியல் செய்து கொண்டிருப்போம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைப்பது தவறானது. எது ஆணவம்? சாமானிய மக்களை உயர்த்த மாட்டோம் என்று சொல்வது ஆணவமா? சாமானிய மக்களை உயர்த்துவதற்கு ஒரு திட்டம் இருந்தால் கூட அதை நீங்கள் பின்பற்ற மறுக்கிறீர்கள் என்று சொல்வது ஆணவமா?
ஒன்றும் புரியல எனக்கு.
மேடம், திருமாவளவனோட மதுவொழிப்பு மாநாட்டில் வந்து உங்களை பற்றியோ இல்லை வந்து உங்களோட மனம் புண்படும் வகையில் பேசியிருந்தா வருத்தம் தெரிவிக்கணும்னு சொல்லி திருமாவளவன் அதை பற்றி
இல்ல, ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை முன்னெடுத்து சென்றிருக்கிறார். நானும் வந்து அவரை தனிப்பட்ட முறையில சொல்ல, எனக்கு என்ன வருத்தம்னா, அண்ணன் திருமாவளவன் போன்று ஒரு அடித்தளத்திலிருந்து உயர்ந்த ஒரு தலைவர் இப்படி பேசிவிட்டாரே என்பதுதான் எனது கருத்து. அதுக்குதான் நான் கடுமையான எனது, நான் மட்டும் இல்ல, அண்ணன் எச் ராஜா போன்றவர்கள் கூட, வானதி ஸ்ரீனிவாசன் போன்றவர்கள் கூட, எங்களது செய்தி தொடர் பிரசாத், அமர் பிரசாத் ரெட்டி போன்ற எல்லா அஸ்வத்தமன் போன்ற சகோதரர்கள் எல்லாருமே கொதித்து எழுந்து அதற்கான கண்டனத்தை கனக சபாபதி போன்றவர்கள் எல்லாம் தெரிவித்திருந்தார்கள். இது ஒரு அவர் சகோதரியை இடறிவிட்டாரே என்ற ஒரு எண்ணம் தான் எங்க கட்சியை பொறுத்தவரைக்கும். அவர் இந்த வருத்தம் தெரிவித்ததன் மூலம் எல்லாருமே ஒரு ஒரு தளத்துல வேலை செஞ்சிருக்காங்க. யாருக்கும் தனிப்பட்ட பகைன்னு எதுவுமே கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்க கொள்கையில உறுதியாகவும் அவங்க கொள்கையில் நான் என்னைக்குமே எனது வார்த்தைகளிலோ எனது நடவடிக்கைகளிலோ தனிநபர்களை புண்படுத்துவார். ஏன்னா கொள்கை ரீதியாக சொல்லுவேன், அரசியல் ரீதியாக கடுமையான விமர்சனத்தை வைப்பேன், தனிப்பட்ட முறையில் நான் வைப்பேன். அதனால அவர் அப்படி வருத்தம் தெரிவித்த இன்னொரு தலைவர் வருத்தம் தெரிவிக்கணும்னு நான் சொல்லலை. ஆனா எங்களை சார்ந்த சகோதரர்களை வருத்தப்பட்டார்கள், அது அவர்களுக்கு ஒரு ஆறுதலை தரும் என்று நான்.
மேடம், நேற்று பெய்த மழைக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதுக்கோட்டை மாவட்டங்கள்லாம் வெள்ள அவதிப்பட்டதாகுது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சென்ற மழையில அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை தற்பொழுது வரை வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் பணிகள் முழுமையாக ஒரு குட்டையா போச்சு. ஸோ இது வந்து தடுப்பு மத்திய அரசு, தமிழக அரசு என்ன
இல்ல, தமிழக அரசு ஏற்கனவே 4000 கோடி அவர்கள் செலவு செய்திருக்கிறேன்றார்கள். அதற்கேற்ற கட்டமைப்பு இங்க இல்ல. இங்க மேயர் என்ன சொல்றாங்கன்னா போட்டெல்லாம் ரெடியா இருக்குன்றாங்க. நான் தான் இன்னைக்கு ட்வீட்டு கூட போட்டேன், கூவத்துல விடுறேன்னு சொன்னீங்களா, அந்த போட்டு எங்க இருக்கு இப்போ? கூவத்தை சரி செய்யறேன்னு சொல்லி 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 இன்னைக்கு கூவம் அப்படியே தான் இருக்கு. அங்க போட்டு விடுறேன்னு அங்க போட்டு விடல, அங்க விடுறேன்னு சொன்ன போட்டை இங்க பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு இங்க போட்டு விடுறேன்னு சொன்னா, அதாவது போட்டு விட முடியாத அளவிற்கு, விடக்கூடாத அளவிற்கு தண்ணீர் வடிந்து விடும்னு சொன்னா நாங்க மகிழ்ச்சி அடைவோம். இங்க போட்டெல்லாம் ரெடியா இருக்குன்னு சொன்னா அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்டு இருக்கு, ஓட்டை தான் நீங்க தருவீங்கன்னா நாங்க எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? இன்னைக்கு தான் தென் சென்னையில ஓட்டு போட்டதுக்கு மக்கள் கவலைப்படுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதே இடத்த நான் தலைவரா இருக்கும்போது போட்ல போனோம் 2016ல.
அதேதான் இன்னும்
அப்பயே நாங்களும் போட்லயே போயிட்டு இருக்கோம். என்ன ரோட்ல போக முடியல, போட்ல தான் போனா என்ன பண்றது?
சென்ற
விஜயோட அரசியல் மாநாடு வந்து ஒரு கொள்கை பிரகடனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன மாதிரியான கொள்கையா இருக்கும்?
அவர்கிட்ட தான் கேட்கணும். கொள்கை பிரகடனமா இருந்தா எனக்கு மகிழ்ச்சி, கொள்கை இல்லாத மாநாடா இருந்தாதான் எதை நோக்கி போய் கொண்டிருக்காருன்னு நமக்கு தெரியாது. அவர் சொல்லட்டோம், அவ்வளவுதான்.
விஜயை வந்து
சென்ற சட்டமன்ற தேர்தலில் 4 அணிகள் போட்டியிட ஆரம்பிச்சு அதிமுக அதிமுக ஒரு கட்சி போகுது. ஆனா இந்த சட்டமன்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா விஜயோட சேர்த்து ஐமுறை போட்டியா இருக்கு. ஸோ விஜயோட வருகையால தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும்னு நினைக்கிறேன்.
மிகப்பெரிய மாற்றம்லாம் வரும்னு நான் நினைக்கல. அந்த ஒரு சாரார் ஒரு ஓட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போகும் தான் நினைக்கிறேன். பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்பதுதான் எனக்கு பயம்.
இது வந்து யாருக்கு நெருக்கடியா இருக்கு? விஜயோட அரசியல் வந்து யாருக்கு நெருக்கடி?
விஜய்க்கு தான் நெருக்கடியா இருக்கும். விஜயன் அரசியல் விஜய்க்கு தான் நெருக்கடியா இருக்கும், வேற யாருக்கும் நெருக்கடியா இருக்காது.
இல்ல
ஏன்னா அவங்களாலதான் மாநாடு நடத்துறதுக்கே அவங்க இவ்வளவு திணறி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன அரசியல் கட்சியெல்லாம் நடத்துறதுலாம் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு டேக் அப்படின்னு சொன்ன உடனே சிஎம் ஆறுது இல்லை அரசியல். இதே மாதிரி ரோட்ல கடந்து கஷ்டப்பட்டு மக்களுக்கு உதவி செய்து மக்களுக்கான கொள்கையை எடுத்து சென்று மக்களோடு பழகி அதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறதுனால நெருக்கடியா இருக்குன்னா விஜய்க்கு தான், வேற யாருக்கும் நெருக்கடி இருக்க
இல்ல நம்ம திருவண்ணாமலை
மேடம், இது ஆந்திராவோட பவன் கல்யாண் வந்து இவரோட உதயநிதியோட கட்சி வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
முடியாது.
அது கூட உதயநிதி வெயிட் அண்ட் சீன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ரெண்டு விதமா பார்க்கலாம். எங்களை சனாதனம் பாதிக்கும், பார்த்து கொள்ளுங்கள், அதுவரை நீங்கள் காத்திருங்கள் அப்படின்னு சொல்லலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் அழகா சொல்றாரு பவன் கல்யாண், நான் வந்து இஸ்லாமிய தர்மத்தை மதிக்கிறேன், கிறிஸ்தவ தர்மத்தை மதிக்கிறேன், புத்த மத தர்மத்தை மதிக்கிறேன், சீக்கிய தர்மத்தை மதிக்கிறேன், நான் என் இந்து தர்மத்தை நான் உணர்வுபூர்வமாக பின்பற்றுகிறேன் என்று சொல்றேன். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இந்த எல்லா தர்மத்தையும் மதிப்போம், ஆனா இந்து தர்மத்தை நாங்க உதாசீனப்படுத்துவோம், இந்து தர்மத்தை நாங்க புண்படுத்துவோம். சனாதனம் என்றால் அர்த்தம் என்னென்றால் எட்டர்னல் என்று அர்த்தம், அழிக்க முடியாதது, ஒழிக்க முடியாதது, எப்பொழுதுமே இருப்பதுன்ற அதோட அர்த்தத்தை கூட புரிந்து கொள்ளாமல் அழிப்பேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்க வந்து இன்னொரு மதத்தை சார்ந்த ஒரு கொள்கையை இப்படி சொல்வீர்களா என்பதுதான் அவர் கேள்வி. அழகா அதை தான் கேட்கிறாரு. அதனால நாங்களும் அதை வலிமையாக கேட்போம். சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார்கள் சொல்றாரு. அதை அப்புறப்படுத்த வரும் காலத்தை நாமளும் பார்க்கத்தான் சொல்றோம். Wait and see, we also will wait and see. அவ்வளவுதான்.
Okay.
Thank you.